மாடர்ன் மொபைல் நிறுவனத்தின் முக்கிய அறிவிப்பு. தீபாவளி சலுகைகளை தவறவிட்டவர்களுக்காக மீண்டும் ஒரு வாய்ப்பு. அக்டோபர் 26 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை எங்கள் பிரமாண்ட காட்சியறை திறந்திருக்கும் என்பதை அறிய தருகிறோம். இம்முறை தவறவிடாதீர்கள். அதிரடி சலுகைகள் காத்திருக்கின்றன. உங்கள் வீட்டிற்கான தேவையான தளபாடங்களை அள்ளிச் செல்லுங்கள். Only at Modern Mobile.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். போலியான SMS blaster கருவி பறிமுதல். சுவிஸ் இணைய பாதுகாப்பு மையம் விடுத்த எச்சரிக்கை. சொலுத்தூன் ஹேகன்டாஃப் அருகே A2 நெடுஞ்சாலையில் 5 கார்கள் மோதி விபத்து. பல மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. சுவிட்சர்லாந்தில் சோதனை ஓட்டத்துக்கு தயாராகும் தானியங்கி பஸ்கள் விரைவில் ஆரம்பிக்கப்படவிருப்பதாக அறிவிப்பு. சுவிஸ் ஆல்ப்ஸ் மலைப்பகுதிகளில் உருவாகி வரும் ஆபத்து, விஞ்ஞானிகள் விடுத்த அபாய எச்சரிக்கை. சுவிஸில் ஏதிலிகள் தொடர்பில் அறிமுகமாகும் புதிய நடைமுறை, யுக்ரைன் அகதிகளுக்கு மட்டும் விதிவிலக்கு.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் 078 311 1584.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் புகலிடம் தேடி வந்தவர்களும் தற்காலிக அனுமதியோடு உள்ளவர்களும் பாதுகாப்பு தேவைப்படுவோர் குழுவில் உள்ளவர்களும் இனி தங்களது தாய்நாடு அல்லது பிற நாடுகளுக்கு செல்ல முடியாதென்று அரசு அறிவித்துள்ளது. ஆனால் யுக்ரைனிலிருந்து அடைக்கலம் கோரி வந்தவர்களுக்கு மட்டும் இதற்கான விதிவிலக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த சட்ட மாற்றங்கள் குறித்து ஆலோசனைக்கு அனுப்பப்பட்டதாகவும் எதிர்வரும் பிப்ரவரி 5 வரை கருத்துக்கள் பெறப்படுவதாகவும் சுவிட்சர்லாந்து அரசு தெரிவித்துள்ளது. மிகுந்த அவசரமான மற்றும் தனிப்பட்ட சூழ்நிலைகளில், உதாரணமாக நெருங்கிய உறவினர் மரணம் அல்லது தீவிர நோய்வாய்ப்பட்ட நிலை போன்றவற்றில் மட்டுமே பயண அனுமதி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து குடிவரவு குடியகல்வு செயலாளர் அலுவலகம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. இது 2021ஆம் ஆண்டு நாடாளுமன்றம் நிறைவேற்றிய வெளிநாட்டினர் மற்றும் ஒருங்கிணைப்பு அல்லது நாட்டுக்குள் உள்வாங்கும் சட்ட திருத்தங்களை நடைமுறைப்படுத்தும் ஒரு கட்டமாகும். எனினும் 2022 மார்ச் மாதத்தில் யுக்ரைனியர்களுக்கான எஸ் பாதுகாப்பு நிலை அறிமுகப்படுத்தப்பட்டதாலும் அவர்களுக்கு பயண சுதந்திரம் வழங்கப்பட்டதாலும் இந்த சட்டங்கள் இதுவரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதனால் நீதி மற்றும் காவல்துறை புதிய விதிமுறைகளை உருவாக்கி எஸ் பாதுகாப்பு நிலை பெற்றவர்களுக்கு சிறப்பு விதிகள் கொண்ட செய்தியை வெளியிட்டுள்ளது. யுக்ரைனிலிருந்து தஞ்சம் அடைந்தவர்கள் வெளிநாடுகளுக்கு தொடர்ந்து பயணம் செய்யலாம். இதற்காக அரசு புகலிடச் சட்டத்தில் சிறப்பு விதிவிலக்கை சேர்க்க முடிவு செய்துள்ளது. ஆனால் மற்ற தஞ்சம் தேடுபவர்கள் மற்றும் தற்காலிக அனுமதி பெற்றவர்களுக்கு வெளிநாட்டு பயணங்களில் கடுமையான கட்டுப்பாடுகள் அமல்படுத்தப்படவுள்ளன. மேலும் அக்டோபர் 8 அன்று அரசு எடுத்த முடிவின்படி எஸ் பாதுகாப்பு நிலை பெற்றவர்கள் இப்போது யுக்ரைனில் 6 மாதத்துக்கு 15 நாட்கள் தங்க அனுமதி பெறலாம். இதற்கு முன்பு அது 3 மாதத்துக்கு 15 நாட்களாக காணப்பட்டதென்பது குறிப்பிடத்தக்கது. உலகில் உடல் உறுப்பு தானம் பெற காத்திருப்போர் ஏராளம். இந்த நிலையில் மருத்துவர்கள் உதவியோடு தங்கள் வாழ்வை முடித்துக் கொள்வோரின் உடல் உறுப்புகளை தானம் செய்யலாமே எனும் விவாதம் சுவிட்சர்லாந்தில் துவங்கியுள்ளது. ஸ்பெயின், பெல்ஜியம், நெதர்லாந்து போன்ற சில நாடுகளில் மருத்துவர்கள் உதவியோடு தங்கள் வாழ்வை முடித்துக் கொள்வோரின் உடல் உறுப்புகளை தானம் செய்யும் வழக்கம் உள்ளது. ஆனால் சுவிட்சர்லாந்தில் அந்த வழக்கம் இல்லை. உடல் உறுப்பு தானம் பெறுவதற்கு ஏராளமான நோயாளிகள் காத்திருக்கும் நிலையில் சுவிட்சர்லாந்தில் ஆண்டுக்கு 170 பேர் மருத்துவர்கள் உதவியோடு தங்கள் வாழ்வை முடித்துக் கொள்கிறார்கள். அவர்களில் 10% பேராவது தங்கள் உடல் உறுப்புகளை தானம் செய்யும் உடல் நிலையோடு இருப்பதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. ஆக அப்படி மருத்துவர்கள் உதவியோடு தங்கள் வாழ்வை முடித்துக் கொள்வோரின் உடல் உறுப்புகளை தானம் செய்யலாமே என்றும் அதற்கு சட்டப்படி எந்த தடையும் இல்லை என்றும் Swiss Academy of Medical Science என்ற அமைப்பு குறிப்பிடுகிறது. ஆக மருத்துவர்கள் உதவியோடு தங்கள் வாழ்வை முடித்துக் கொள்வோரின் உடல் உறுப்புகளை தானம் செய்வது குறித்த விவாதம் சுவிட்சர்லாந்தில் துவங்கியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் வாழும் பலர் அன்றாட பொருட்களை குறைந்த விலையில் பெறுவதற்காக அடிக்கடி அண்டை நாடுகளுக்கு சென்று பொருட்கள் வாங்குவது வழக்கமாகும். ஆனால் புதிய ஆய்வொன்றின்படி வெளிநாட்டில் பொருட்கள் எவ்வளவு மலிவாக உள்ளன என்பதை சுவிஸ் நுகர்வோர் உண்மையை விட மிகையாக மதிப்பிடுவதாக தெரிய வருகிறது. செயின்ட் காலன் பல்கலைக்கழகத்தின் சமீபத்திய ஆய்வு தெரிவிக்கையில், ஆய்வில் பங்கேற்றவர்கள் சுவிட்சர்லாந்தில் உள்ள பொருட்களின் விலை அண்டை நாடுகளை விட சராசரியாக 66% அதிகம் என்று எண்ணியிருந்தனர். ஆனால் உண்மையில் ஆய்வில் பரிசோதிக்கப்பட்ட 5 முக்கிய பொருள் வகைகளில் சராசரியாக 40% விலை வேறுபாடே காணப்பட்டுள்ளது. மேலும் சில சில்லறை விற்பனை சங்கங்கள், உதாரணமாக லிட்டில் மற்றும் ஆல்டி ஆகியவற்றில் விலைகள் சில நேரங்களில் வெளிநாடுகளை விட சுவிட்சர்லாந்திலே சமமாகவோ அல்லது அதைவிட குறைவாகவோ இருந்ததாகவும் ஆய்வு முடிவு கூறுகிறது. சுவிட்சர்லாந்தில் வாழ்க்கை செலவு உயர்ந்ததாலும் சம்பள அளவுகள் மற்றும் வரி விதிமுறைகள் வேறுபட்டிருப்பதாலும் மக்கள் வெளிநாட்டு சந்தைகள் மலிவானவை என்று நினைப்பது இயல்பானதாக கருதப்படுகிறது. ஆனால் இந்த ஆய்வு உண்மையில் விலை வித்தியாசம் அவர்கள் எதிர்பார்த்ததை விட குறைவாக இருப்பதை வெளிப்படுத்தியுள்ளது. இதனால் வெளிநாட்டு வாங்குதல் சுவிஸ் நுகர்வோருக்கு எல்லா நேரமும் பெரும் சேமிப்பை அளிப்பதில்லை என்ற உண்மையை இந்த ஆய்வு மீண்டும் நினைவூட்டுகிறது.
முனிச் மற்றும் சூரிச் நகரங்களை இணைக்கும் ரயில் சேவை வேகமாகவும் நம்பகரமானதாகவும் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பெரும் முதலீட்டுடன் மேம்படுத்தப்பட்டது. ஆனால் நடைமுறையில் அதன் விளைவு எதிர்மாறாக அமைந்துள்ளதாக தெரிய வருகிறது. சமீப காலங்களில் ஒரு ஜெர்மன் ரயிலும் நேரத்துக்கு சரியாக சுவிட்சர்லாந்தை அடையவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் நிலைமை மேலும் மோசமடையும் அபாயமும் உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. டச்சு பேன் நிர்வாகம் இந்த பாதையை மேம்படுத்துவதற்கு சுமார் 50 மில்லியன் யூரோவை செலவிட்டது. அதில் ஒரு பகுதியை சுவிட்சர்லாந்தும் நிதியாக வழங்கியது. இந்த மேம்பாட்டு திட்டம் ரயில்களின் நேர்த்தியை மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நடைமுறையில் அப்படியாக நடக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மூனிச் சூரிச் ரயில் வழித்தடம் தற்போது டச் பான் நிறுவனத்தின் மற்ற சில பிரபலமான தாமத ரயில் சேவைகளின் பட்டியலில் இணைந்துள்ளது. ரயில்கள் அடிக்கடி தாமதமாக வருவதால் சுவிஸ் தேசிய ரயில்வே நிறுவனம் சில சமயங்களில் ஜெர்மன் ரயில்களை எல்லைப் பகுதியில் நிறுத்தி பயணிகளை அங்கிருந்தே சுவிஸ் ரயில்களில் மாற்றும் நடவடிக்கையை எடுத்து வருகிறது. சுவிட்சர்லாந்து தனது ரயில் சேவைகளின் நேர்த்தி மற்றும் துல்லியத்துக்காக உலகளவில் புகழ்பெற்ற நாடாகும். அதனால் வெளிநாட்டு ரயில்கள் அடிக்கடி தாமதமாக வருவது சுவிஸ் அதிகாரிகளுக்கும் பயணிகளுக்கும் பெரும் விரக்தியை ஏற்படுத்தியுள்ளது. நிபுணர்கள் ஜெர்மன் ரயில் சேவையில் அடிக்கடி ஏற்படும் தொழில்நுட்ப கோளாறுகள் மற்றும் பாதை பராமரிப்பு பிரச்சினைகளே இந்த தாமதங்களுக்கு முக்கிய காரணம் என்று கூறுகின்றனர். எவ்வாறாயினும் எதிர்பார்த்த விரைவான மற்றும் நம்பகமான இணைப்பு எனும் வாக்குறுதி இன்னும் நிறைவேறாமல் இருப்பது ஜெர்மனிக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் இடையிலான ரயில் பயணிகளை மீண்டும் ஒருமுறை ஏமாற்றியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பாசல் நகரில் மார்க் பிளாட்ஸ் மற்றும் பஃபியூசர் பிளாட்ஸ் இடையே அடிக்கடி டிராம் சேவைகள் இயக்கப்படுகின்றன. இந்த வரலாற்று சிறப்புமிக்க பழைய நகர பகுதி இணைக்க முக்கியமான போக்குவரத்து வழிகளில் இதுவும் ஒன்றாகும். ஆனால் தற்போது புதிய முன்முயற்சி ஒன்று இந்த டிராம் சேவைகளை நகர மையத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளது. இந்த முன்முயற்சியின் ஆதரவாளர்கள் பாசல் நகரின் வரலாற்று மையம் தெரு ரயில்களால் வெட்டி பிரிக்கப்பட்டது என கூறி அந்த பகுதியை முழுமையாக பெடஸ்ட்ரியன் சோனாக மட்டும் மாற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர். அவர்கள் நகரின் பழமையான கட்டடங்கள் மற்றும் சுற்றுலா கவர்ச்சிகள் அமைந்துள்ள மையப்பகுதி வாகன போக்குவரத்து இல்லாமல் அமைதியான நடைப்பகுதியாக மாற வேண்டும் என நினைக்கின்றனர். இந்த யோசனையை மக்கள் வாக்கெடுப்புக்கு கொண்டு செல்ல தேவையான கையெழுத்துகள் தற்போது சேகரிக்கப்பட்டு வருகின்றன. பாசல் நகரம் அதன் நன்கு ஒழுங்குபடுத்தப்பட்ட பொது போக்குவரத்து அமைப்புக்காக அறியப்படுகிறது. குறிப்பாக டிராம் சேவை நகரத்தின் முக்கிய அடையாளங்களில் ஒன்றாகும். எனவே டிராம்களை நகர மையத்திலிருந்து நீக்க வேண்டும் என்ற இந்த முன்முயற்சி சிலரிடையே ஆதரவை பெற்றிருந்தாலும் பொது போக்குவரத்தை குறைப்பது நடைமுறை சிக்கல்களை ஏற்படுத்தும் என எதிர்ப்பாளர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த விவகாரம் வாக்கெடுப்புக்கு சென்றால் பாசல் நகரத்தின் போக்குவரத்து வடிவமைப்பிலும் அதன் பழமையான நகர மையத்தின் தோற்றத்திலும் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தீர்மானமாக இது அமையக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
கடந்த 60 ஆண்டுகளில் சுவிட்சர்லாந்தின் ஆல்ப்ஸ் மலைப்பகுதிகளில் பனிக்கவசம் கணிசமாக குறைந்து வருவதாக புதிய ஆய்வு ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த ஆய்வின்படி ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் பனியின் அடர்த்தி சராசரியாக 8 சென்டிமீட்டர் அளவுக்கு குறைந்து வருகிறது. இது காலநிலை மாற்றத்தின் தீவிர விளைவாக விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றனர். இந்த ஆய்வு சுவிஸ் பனி மற்றும் பனிச்சரிவு ஆராய்ச்சி நிறுவனத்தினால் மேற்கொள்ளப்பட்டது. பனிச்சரிவு ஆராய்ச்சி நிறுவனத்தின் காலநிலை ஆய்வாளர் கிறிஸ்டோப் மாட்டி கூறுகையில், முதன்முறையாக நாங்கள் நாடு முழுவதும் மற்றும் பல்வேறு உயரத்திலான பகுதிகளுக்கான பனிக்கவச போக்குகளை தெளிவாக காண முடிந்துள்ளது. இங்கு காலநிலை மாற்றத்தின் விளைவுகள் மிக தெளிவாக புலப்படுகின்றன என்று குறிப்பிட்டார். இந்த ஆய்வில் மேலும் குறிப்பிடுகையில், உயரமான மலைப்பகுதிகளுக்கு செல்ல செல்ல பனிக்கவசம் குறைவதன் அளவு அதிகரித்துள்ளது. இது பனிமலைகள் மற்றும் பனிச்சரக்கு தளங்கள் அமைந்துள்ள பகுதிகளில் சுற்றுலா மற்றும் நீர்வள சமநிலைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் அபாயம் இருப்பதை சுட்டிக்காட்டுகிறது. சுவிஸ் ஆல்ப்ஸ் மலைத்தொடர் ஐரோப்பாவின் முக்கிய இயற்கை அடையாளங்களில் ஒன்றாகும். ஆனால் வெப்பநிலை தொடர்ந்து உயர்வதால் பனி உருகும் வீதம் ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது. இதனால் குளிர்கால விளையாட்டுத் துறையும் மலைப்பகுதிகளில் வாழும் சமூகங்களின் வாழ்க்கை முறையும் ஆபத்துக்குள்ளாகும் என்ற எச்சரிக்கையும் ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகள் குறிப்பிடுகையில், காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்தும் உலகளாவிய முயற்சிகள் உடனடியாக வலுப்படுத்தப்படாவிட்டால் சுவிஸ் ஆல்ப்ஸ் மலைகளின் பனிக்கவசம் வரும் சில தசாப்தங்களில் வரலாற்றிலே இல்லாத அளவில் குறைந்துவிடும் என குறிப்பிடப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் போஸ்ட் பஸ் நிறுவனம் தானியங்கி வாகன சேவையை சோதனை அடிப்படையில் அடுத்த மாதம் தொடங்க உள்ளது. ஆரம்ப கட்டத்தில் பயணிகள் ஏற்றிச் செல்லாமல் ஒவ்வொரு வாகனத்திலும் பாதுகாப்புக்காக ஒரு நிபுணர் ஓட்டுநரோடு இணைந்திருப்பார் என்று நிறுவனம் புதன்கிழமை தெரிவித்தது. இந்த சோதனைகள் சென்ட் காலன், துர்காவ், அப்பென்சல் இனர்ரோடன் மற்றும் அப்பென்சல் அப்சரோடன் ஆகிய கண்டோன்களில் நடைபெறவுள்ளன. இந்த வாகனங்கள் நால்வர் அமரக்கூடிய அளவில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. 2027ஆம் ஆண்டு முதல் காலாண்டில் கிழக்கு சுவிட்சர்லாந்தில் அவை நிரந்தர சேவையாக அறிமுகமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் கிராமப்புறங்களிலும் போக்குவரத்து வசதி குறைவான பகுதிகளிலும், குறிப்பாக மக்கள் நடமாட்டம் குறைந்த நேரங்களில் பொது போக்குவரத்துக்கு துணையாக செயல்பட உள்ளது. சேவை தேவைக்கேற்ப கிடைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. மொத்தம் சுமார் 25 தானியங்கி வாகனங்கள் கொண்ட படையணி இதற்காக உருவாக்கப்பட உள்ளது. பயணிகள் தங்கள் பயணத்தை ஒரு மொபைல் செயலி மூலம் முன்பதிவு செய்து கொள்ளலாம். ஒரே நேரத்தில் ஒரே வழித்தடத்தில் பயணம் செய்ய விரும்பும் பலர் பதிவு செய்தால் அந்த கணினி அமைப்பு பயணத்தை ஒருங்கிணைத்து வாகன பயன்பாட்டை அதிகப்படுத்தும். போஸ்ட் பஸ் நிறுவனம் இதை பொது போக்குவரத்தின் புதிய யுகத்தை அறிவிக்கும் முயற்சி என்று வர்ணிக்கிறது. சேவை முழுமையாக இயங்க தொடங்கிய பின் அதை கட்டத்தரமாக விரிவுபடுத்தும் திட்டமும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அமிகோ எனப்படும் இந்த தானியங்கி சேவை சீனாவின் பைடு நிறுவனத்துக்கு சொந்தமான அப்போலோ கோ எனும் ரோபோ டாக்ஸி உற்பத்தியாளர் நிறுவனத்தோடு இணைந்து உருவாக்கப்படுகிறது. இதற்கு சுவிஸ் கூட்டாட்சி போக்குவரத்து அலுவலகம், சாலைகள் அலுவலகம், 4 கண்டன்களின் அதிகாரிகள், TCS மற்றும் பிற கூட்டாளர்கள் ஆதரவு வழங்குகின்றனர். சுவிட்சர்லாந்து தொழில்நுட்ப புதுமைகள் மற்றும் துல்லியமான போக்குவரத்து அமைப்புக்காக உலகளவில் பெயர் பெற்ற நாடு என்பதால் இந்த தானியங்கி போக்குவரத்து முயற்சி அந்த நாட்டின் போக்குவரத்து துறையில் ஒரு முக்கிய திருப்புமுனையாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் சொலுத்தூன் மாகாணத்தில் உள்ள ஹெகண்டாஃப் பகுதியில் புதன்கிழமை காலை அக்டோபர் 22ஆம் தேதி அன்று A2 நெடுஞ்சாலையில் 5 கார்கள் தொடர்புடைய சாலை விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. இதில் 3 வாகனங்கள் நேரடியாக மோதலில் ஈடுபட்டுள்ளன. அத்தோடு 2 வாகனங்கள் மோதலில் சிதறிய பாகங்கள் மோதியதில் சேதமடைந்தன. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. காலை 8 மணிக்கு முன்பாக பாசல் நோக்கி பயணித்த ஒரு செலுத்துனர் திடீரென தனது காரின் கட்டுப்பாட்டை இழந்துள்ளார். இதன் விளைவாக வாகனம் சறுக்கி அதே திசையில் சென்ற மற்றொரு காருடன் மோதியுள்ளது. மோதிய காரின் பெண் ஓட்டுநரும் கட்டுப்பாட்டை இழந்து நடுப்பகுதி தடுப்பு சுவரில் மோதி அதை உடைத்துள்ளார். அந்த வாகனம் தடுப்புச் சுவரை கடந்த எதிர் திசையில் சென்றதால் லூசேன் நோக்கி வந்த மற்றொரு காருடன் மோதியுள்ளது. மோதலின் தாக்கத்தில் சிதறிய உதிரி பாகங்கள் அருகில் சென்ற இரு வாகனங்களையும் சேதப்படுத்தியுள்ளன. விபத்தில் யாரும் காயமடையவில்லை என்றாலும் நெடுஞ்சாலை உட்கட்டமைப்பில் கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளது. இதை சீரமைப்பதற்காக தேசிய நெடுஞ்சாலை வடமேற்கு சுவிட்சர்லாந்து நிறுவனத்தின் பணியாளர்கள் சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்டனர். 5 வாகனங்களில் 4 வாகனங்கள் கடுமையாக சேதமடைந்ததால் அவை டோயிங் வாகனங்கள் மூலம் அகற்றப்பட்டன. இந்த விபத்தின் காரணமாக பாசல் மற்றும் லூசன் நோக்கி இரு திசைகளிலும் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. சுவிட்சர்லாந்தில் இத்தகைய பல திசை விபத்துகள் அரிதாகவே நிகழ்கின்றன. எனினும் ஈரமான சாலை, அதிக வேகம் மற்றும் திடீர் பிரேக்கிங் போன்ற காரணங்களால் மலைப்பகுதிகள் மற்றும் நெடுஞ்சாலைகளில் வாகன கட்டுப்பாட்டை இழக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக சாலை பாதுகாப்பு அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் தேசிய இணைய பாதுகாப்பு மையமானது சமீபத்தில் SMS blaster எனப்படும் ஆபத்தான கருவிகள் குறித்து பொதுமக்களை எச்சரித்துள்ளது. இந்த கருவிகள் மொபைல் நெட்வொர்க் கோபுரங்களைப் போலவே செயல்பட்டு அருகிலுள்ள மொபைல் தொலைபேசிகளை இணைக்கின்றன. பின்னர் அவை அந்த மொபைல் எண்களுக்கு போலியான குறுந்தகவல்களை அனுப்புகின்றன. இதன் மூலம் மோசடி இணைய இணைப்புகள் வழியாக பயனர்களின் தனிப்பட்ட தகவல்களை திருடும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கப்படுகிறது. கடந்த வாரம் பாசல் லாண்ட்ஷாப் காவல்துறை ஒரு இத்தகைய SMS blaster கருவியை கைப்பற்றியது. இதனோடு தொடர்புடைய 52 வயதான சீன நாட்டு நபர் ஒருவரையும் போலீசார் கைது செய்தனர். தற்போது காவல்துறை இதனால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களை கண்டறிய பொதுமக்களிடம் உதவியை கோரியுள்ளது. இந்த சம்பவம் அக்டோபர் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முத்தன்ஸ் பகுதியில் நிகழ்ந்துள்ளது. அதனையடுத்து நடைபெற்ற தேடுதல் நடவடிக்கையின் மூலம் பாசல் நகரில் உள்ள பாரிசர் ரயில் நிலையம் அருகே ஒரு வாகனம் தடுத்து நிறுத்தப்பட்டது. அதன் பின்பகுதியில் போலீசார் SMS blaster கருவியை கண்டுபிடித்தனர். காவல்துறை தற்போது அக்டோபர் 14ஆம் தேதி காலை 9:30 முதல் பிற்பகல் 3 மணி வரை பாசல் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்தவர்கள் அந்த நேரத்தில் போஸ்ட், UBS, Migros அல்லது ஏதேனும் பிரபல நிறுவனம் அல்லது அரசு அமைப்பின் பெயரில் போலியான குறுந்தகவல்களை பெற்றிருந்தால் உடனடியாக போலீசாருடன் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. குறிப்பாக அந்த SMS உள்ள இணைப்பை திறந்து தனிப்பட்ட தகவல்களை வழங்கியவர்கள் அல்லது ஏற்கனவே நீதி இழப்பை சந்தித்தவர்கள் உடனடியாக தகவல் அளிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு குறுந்தகவல் பெற்றவர்கள் தங்கள் புகாரோடு சேர்த்து அந்த SMS screenshot, பெற்ற நேரம் மற்றும் இடம் போன்ற விவரங்களையும் வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இத்தகைய SMSகள் பெரும்பாலும் வங்கிகள், அஞ்சல் சேவைகள் அல்லது பிரபல வணிக நிறுவனங்களின் பெயரை பயன்படுத்தி நம்பிக்கை ஏற்படுத்தி பயனர்களின் கடவுச்சொல் அல்லது வங்கி விவரங்களை பெற முயல்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே பொதுமக்கள் தெரியாத இணைப்புகளை திறப்பதிலும் தனிப்பட்ட தகவல்களை பகிர்வதிலும் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் என நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் ஆர்காவ் கண்டோனில் உள்ள பிரிக் நகரில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை இரண்டு இளைஞர்கள் இரண்டு தீயணைப்பு வீரர்களை தாக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதில் ஒருவருக்கு லேசான காயம் ஏற்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. தற்போது சம்பவம் தொடர்பாக ஆர்காவ் கண்டோன் காவல்துறை சாட்சிகளை தேடி வருகிறது. இந்த சம்பவம் அக்டோபர் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 1:30 மணியளவில் பிரிக்கில் உள்ள சோல்ஸ்டாசே பள்ளி வீதியில் நடைபெற்றுள்ளது. ஒரு பயிற்சியை முடித்த பின்னர் தீயணைப்பு நிலையத்தைச் சேர்ந்த இரண்டு வீரர்கள் தங்கள் உத்தியோகபூர்வ ஆடையோடு கால்நடையாக சென்று கொண்டிருந்தனர். அப்போது ஒரு இருண்ட நிற மின்சார ஸ்கூட்டரில் பயணித்த இரு இளைஞர்கள் அவர்கள் அருகே வந்து சென்றனர். சில நிமிடங்களுக்கு பிறகு அவர்கள் திரும்பி வந்து தீயணைப்பு வீரர்களை வாய் மூலம் எச்சரித்து மிரட்டல் விடுத்தனர். இதனை எதிர்த்து தீயணைப்பு வீரர்கள் அவர்களை அங்கிருந்து விலகுமாறு கேட்டுக் கொண்டனர். ஆனால் இளைஞர்கள் மீண்டும் திரும்பி வந்து தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். ஓட்டுநர் என கூறப்படும் இளைஞர் சுமார் 18 முதல் 19 வயதுக்குள் இருப்பவர் எனவும் 160 தொடக்கம் 165 சென்டிமீட்டர் உயரம் மற்றும் கருப்பு ஜாக்கெட் அணிந்திருந்தார் எனவும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அவர் ஒருவரின் தாடையை பிடித்து இடது கையால் முகத்தில் பலமுறை அடித்துள்ளார். ஸ்கூட்டரில் இருந்த மற்றொரு இளைஞர் சுமார் 19 வயதுடையவர். இதே அளவிலான உயரம், பழுப்பு நிற முடி, தாடி, சாம்பல் நிற ஷூ அணிந்திருந்தார். அவர் தாக்குதலில் நேரடியாக ஈடுபடவில்லை என போலீஸ் தெரிவித்துள்ளது. இரண்டாவது தீயணைப்பு வீரர் தன் சக வீரரை காப்பாற்ற முயன்ற போது அவரும் தாக்கப்பட்டார். தாக்குதலின் போது அவர் சாலையில் விழுந்து காயமடைந்தார். ஆனால் இளைஞர்கள் தாக்குதலை நிறுத்தவில்லை. பின்னர் ஒருவர் அவசர அழைப்பை செய்ததும் குற்றவாளிகள் தப்பிச் சென்றுள்ளனர். காயமடைந்த தீயணைப்பு வீரர் அடுத்த நாள் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றுள்ளார். காவல்துறை தற்போது தாக்குதலில் ஈடுபட்ட இரு இளைஞர்களின் அடையாளத்தை தெளிவுபடுத்த சாட்சிகளின் உதவியை நாடியுள்ளது. சம்பவம் நிகழ்ந்த நேரத்தில் அந்த பகுதியில் இருந்தவர்கள் அல்லது ஏதேனும் தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக அர்காவ் கண்டோன் காவல்துறையோடு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பொதுமக்களது பாதுகாப்புக்காக பணியாற்றும் தீயணைப்பு வீரர்கள் மீது தாக்குதல் நடப்பது அரிதான சம்பவமாக கருதப்படுவதால் இந்த வழக்கு அப்பகுதியில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.